இலங்கையில் பேரிடர் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. மிக வரலாறு காணாத இந்த பேரிடருக்கு இந்த சமயத்தில் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் பலதும் வேலை செய்யவில்லை. அது வந்து மிக மிக ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், அங்கு இருப்பவர்களுக்கு வெளிநாடுகளில் இருப்பவர்களோட தொடர்பு கொள்ள முடியாமல், உள்ளூர்களோட கூட தொடர்பு கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சொல்ல போனால் டயலாக், பெரும்பாலான மக்கள் பாவிப்பது டயலாக். அந்த நிறுவனம் மிக மோசமான நிலைமையில் இது இந்த தொலைத்தொடர்பு விஷயங்களில் அக்கறையின்மை என்று தான் சொல்லலாம். என்று சொன்னால் Mobitel ஓரளவுக்கு வேலை செய்கிறது. மற்ற எந்த தொலைத்தொடர்பும் அதற்கான ஒரு மாற்று வழிகளோடு செய்து மக்களை தொடர்பு கொள்கிற வழி எதுவுமே செய்து வைக்கவில்லை. இவர்களை அரசாங்கம் நிச்சயம் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவர்கள் இந்த மாதிரி நேரத்தில் கூட இதை செய்ய முடியாட்டில் இவர்கள் என்ன, உங்களுடைய கருத்துக்கள் என்ன?